அனைவருக்கும் வணக்கம். நாம் கமலமுனிநாதர் என்கிற உன்னதமான சித்தர் பாடியருளிய ஞான சைதன்யம் என்கிற நூற்தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பதிவு கமலமுனி சித்தருடைய ஞான சைதன்ய நூலின் கடைசி பதிவாக வருகிறது. கடந்த பதிவிலே அண்ணாக்கு பாதையிலே மனத்தை செலுத்தி செய்யக்கூடிய யோக பயிற்சியிலே நகார வித்தை, மகார வித்தை, சிகார வித்தை, வகார வித்தை, யகார வித்தை என்று அழைக்கப்பட்ட வித்தைகளை பற்றியெல்லாம் சொல்லியிருந்தார். அது காரணமாக நமக்கு ஏற்படக்கூடிய யோகங்களை பற்றியெல்லாம் சொல்லியிருந்தார். குண்டலி யோகம், வாசி யோகம் என்று சொல்லப்பட்டதெல்லாம் பெயர்கள்தான் வேறு வேறே அல்லாது எல்லாமே வாசிதான் என்று தெளிவாக சொல்லியிருந்த கருத்துக்களை பார்த்தோம். இன்றைய பதிவிலே அதிலே சொல்லியிருந்த கருத்துக்களோடு ஒட்டி வரக்கூடிய மேலும் சில நுணுக்கங்களை கமலமுனி சித்தர் சொல்ல நாம் கேட்கலாம். நாட்டுவாய் மௌனம் அது நடுக்கண் பாரு, நலமான பரியங்கி மூலம் பாரு, ஊட்டுவாய் குண்டலிதான் நடுவா மூலம், உத்தமனே வாசியது புருவ மையம், தீட்டுவாய் சிவயோகம் ஒளியைப் பாரு, சிங் என்று வங் என்று தெளிந்து பாரு, ஆட்டுவாய் இந்த விதம் யோகம் பார்த்து அப்பனே அதிசூட்சம் பத்து ஏரே. யோக பயிற்சியை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட புரிதல் இருக்க வேண்டும். மேலெழுந்த வாரியாக செய்யக்கூடிய யோக பயிற்சி என்பது வேறு. அந்த யோக பயிற்சியின் நுணுக்கங்களை கண்டுபிடித்து சூத்திரங்களை உருவாக்கி மிக கூர்மையாக உன்னிப்பாக பயிற்சியிலே செல்வது என்பது வேறு. இந்த இரண்டு நிலைகளிலே கூர்மையாக பயிற்சி செய்பவர்கள்தான் வெற்றி காண்கிறார்கள். இது பற்றிய புரிதலை தெரிந்து கொள்வதற்கு மகாபாரதத்திலே நிகழ்ந்த ஒரு எளிமையான காட்சியை விளக்கினால் பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். துரோணாச்சாரி அவர் வில்வித்தையை தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார். சீடர்களுடைய குறிப்பார்க்கும் திறன், அம்பு எய்யும் திறன் ஆகியவற்றை பரிசோதித்துக் கொண்டிருந்தார். சீடர்களின் மனக்கூர்மையை புரியப்படுத்துவதற்காக ஒவ்வொருவரையாக அழைத்து கேட்டார். உனக்கு என்ன தெரிகிறது எதிரே என்று பார், இலக்கை சொல் என்று சொன்னார். எனக்கு மரம் தெரிகிறது என்று ஒருவர் சொன்னார். மரத்திலே கிளை தெரிகிறது என்று ஒருவர் சொன்னார். மரக்கிளையிலே ஒரு குருவி தெரிகிறது என்று ஒருவர் சொன்னார்.
எல்லோரும் ஒவ்வொன்றை சொல்லி இருக்க அதிலே முழுவதும் திருப்தியடையாத துரோணாச்சாரியார் இறுதியாக அர்ஜுனனை அழைத்து, உனக்கு என்ன தெரிகிறது என்று கேட்டார். குருவே, மரத்திலே ஒரு குருவி இருக்கிறது, அந்த குருவியின் கண்கள் எனக்கு கூர்மையாக தெரிகின்றன என்று சொன்னார். விடு அம்பை என்று துரோணாச்சாரி சொல்ல, கூர்மையாக அந்த குருவியின் கண்களிலே தைக்கும்படியாக அம்பை எய்தி அர்ஜுனன் மிகப்பெரிய வில்வீரன் என்பதை நிரூபித்தான் என்பதாக அந்த கதை வருகிறது. கொலைகார காரியத்தையா இதற்கு உபமையாக சொல்ல வேண்டும் என்று நீங்கள் நினைக்கக்கூடும். இங்கே சொல்லப்பட்டது அது குருவியை சொன்னார்களா, இலையை சொன்னார்களா, கிளையை சொன்னார்களா என்பது நமக்கு முக்கியமல்ல. ஒரு காரியத்திலே ஈடுபடக்கூடியவர் அந்த காரியத்தினுடைய ஆணிவேரை தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். காலதேச வர்த்தமானங்களை தெரிந்து காரியமாற்றுபவர்கள்தான் வெற்றியாளர்களாக திகழ்வார்கள் என்பதை காலம் நமக்கு எப்போதுமே கற்றுக் கொடுத்து வந்திருக்கிறது. யோகசாதன பயிற்சியை நுணுக்கம் தெரிந்து பயில வேண்டும். அதிசூட்சம் பத்தி ஏறு என்றே கமலமுனி சித்தர் குறிப்பிடுகிறார். இதை சாதிப்பதற்கு முதலாவதாக என்ன வேண்டும்? மௌனம் வேண்டும். மௌனம் என்றால் என்ன? பேசாமல் இருப்பதா? இன்று நான் மௌன விரதம் இருக்கிறேன் என்று பலகையிலே எழுதி காட்டுவதா? சாடையிலே கை செய்கையிலே பேசுவதா? இவையெல்லாம் மௌனம் என்று ஆகிவிடுமா? அது வாய் பேசா நிலை என்று மட்டுமான சொல்லலாம். ஆனால் அதை எந்த காரணத்தை கொண்டு மௌனம் என்று சொல்ல முடியாது. மௌனம் என்பது புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தை அதன் ஓட்டத்தை தடுத்து நிறுத்தி நடுக்கண் என்று அழைக்கப்பட்ட புருவ மத்தியத்தை நோக்கி திருப்புவதுதான் மௌனம். நடுக்கண் என்று இங்கே எதை சொல்லுகிறார்? புருவ மத்தியத்தை தான் கமலமுனி சித்தர் சொல்லுகிறார். ஒருவன் உலகியல் சார்ந்து புலன்கள் வழியாக இயங்கிக் கொண்டிருக்கும் போது அவன் சீவன் என்று ஆகிறான். எப்பொழுது தனக்குள்ளே இருக்கக்கூடிய பராபரமாகிய சீவனை நோக்கி மனத்தை திருப்புகிறானோ அப்பொழுது அவன் சிவன் என்று ஆகிறான். எப்போது அவன் புருவ மத்தியத்திலே மனத்தை நிறுத்துகிறானோ அப்போதே அவனுக்கு நடுக்கண்ணாக இருக்கக்கூடிய மூன்றாவது கண்ணாகிய புருவக்கண் திறக்கிறது. அந்த புருவக்கண்ணை திறந்து யோக பயிற்சி செய்யும் போது அங்கே பரியங்கியின் மூலத்தை பார்க்க வேண்டும். பரியங்கம் என்று சொன்னால் இரண்டு அங்கங்கள் ஒன்றாக இணைவது, அதாவது ஆண் பெண் சேர்க்கை என்றாகும். இங்கே ஆண் என்று சொல்லப்பட்டது சூரியகலை, பெண் என்று சொல்லப்பட்டது சந்திரகலை. இந்த இரண்டு கலைகளும் இணையக்கூடிய நடுவாம் பாகம் என்பது புருவ மத்தியம். அந்த புருவ மத்தியத்திலே மனத்தை நிலைநிறுத்தி ஆடாமல் அசையாமல் வாசி பயில வேண்டும். அப்படி பயிலும் போது ஒரு ஆற்றல் பிறக்கிறது. அந்த ஆற்றலுக்கு குண்டலி என்று பெயர். அந்த குண்டலி சக்தி என்பது நடுவாம் மூலம் என்று ஆகிறது. அதுவே தொடக்கம். மூலம் என்றால் தொடக்கம். இந்த தொடக்கத்தை சரியாக புரிந்து வாசி பழக வேண்டும். உத்தமனே, வாசி என்பது புருவ மத்தியத்திலே மனம் நிற்கும் போது ஏற்படக்கூடிய ஆற்றல் என்பதை புரிந்து கொள். இந்த அனுபவத்திற்குத்தான் சிவயோகம் என்றும் பெயர். இந்த அனுபவத்திலே நீ ஒரு பிரகாசத்தை பார்ப்பார். அந்த பிரகாசத்தை பார்க்க பார்க்கத்தான் உனக்கு ஞானம் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த இடத்திலே சிங் வங் என்று இரண்டு வார்த்தைகளை கமலமுனி சித்தர் பயன்படுத்துகிறார்.
இங் என்று சொல்லும் போது அழுந்தி நிற்கிறதல்லவா, அதுபோல அண்ணாக்கு பாதையிலே மனத்தை மேலேற்றி ஊன்றி நிறுத்தி பழக வேண்டும். இப்படி இந்த விதமாக இத்தனை நுணுக்கங்களையும் தெரிந்து சூட்சுமங்களை தெரிந்து யோக சாதனத்தை பயின்றீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் மூன்றாவது கண் திறந்து சிவனாக மாறுவீர்கள் என்று கமலமுனி சித்தர் சொல்லுகிறார். யோகம் பயில்வது பெரிதல்ல, அதன் நுணுக்கங்களை அறிந்து பயில்வதுதான் முக்கியம் என்று கமலமுனி சித்தர் இங்கே சொல்லுகிறார். ஏற்றுவார் உச்சி நடு மலையின் மட்டும் இதமான கைலை மலை ஏறும் மட்டும் தேற்றுவார் அடிமலையின் நடுவும் கண்டு சிங்கென்றும் மங்கென்றும் கூவிக்கொண்டு வாற்றுவார் அரும் என்று வாசி பார்த்து வகையான ஓர் எழுத்தை தொட்டுக்கொண்டு போற்றுவார் பூரணமே என்று சொல்லி புகழ் பெரிய உம் என்று ஊன்றிப்பாரே. இங்கே நுணுக்கங்களையே தொடர்ந்து கமலமுனி சித்தர் சொல்லி வருகிறார். உச்சி நடு மலையின் மட்டும். மலை உச்சி என்பது எது? நம்முடைய சரசாகிய உச்சி பகுதி. ஒரு குழந்தை பிறந்த போது உச்சிக்குழி மூடாமல் பள்ளமாக இருக்கும் பகுதியை தொட்டு பார்த்திருப்பீர்கள். இந்த இடம்தான் உச்சி, நடுமலையின் உச்சி. இந்த நடுமலையின் உச்சி வரையிலும் இந்த வாசியின் போக்கு என்பது அசைந்து ஆற்றல் என்பது அங்கே சென்று தொலைத்தபடியாக பிரபஞ்சத்தை நோக்கி பயணிக்கும். இதுதான் கைலை மலை. இந்த கைலை மலையிலே ஏறுவதற்காகத்தான் நாம் பயிற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அடிமலையிலே இருந்து நடுமலையை கண்டு உச்சிமலையை கண்டு நீங்கள் பயணிக்க பழக வேண்டும். மலையின் அடிவாரம் என்பது எது? அது உள்நாக்கு தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இடம். மலையின் நடுவாம்பாகம் என்பது எது? அது புருவ மத்தியம். மலையின் உச்சி என்பது எது? அது சரசின் உச்சி. இந்த இடங்களை சரியாக புரிந்திருக்க வேண்டும். இந்த இடங்களிலே மனத்தை செலுத்தி வாசியை பழகும் போது வாசியை ஊன்றி நிறுத்தி பழக வேண்டும். சில வினாடிகளுக்கு புருவ மத்தியத்திலே மனதையும் வாசியையும் நிறுத்தி பழக வேண்டும். எப்போது வாசி பழக்கப்படுகிறதோ அப்போது மனம் பழக்கப்பட்டுவிடும். எப்போது மனம் பழக்கப்பட்டு வருகிறதோ அப்போது வாசியும் கட்டுப்பாட்டுக்கு வந்துவிடும். இதை ஒரு சிறிய உதாரணத்தின் மூலமாக பார்க்கலாம். சாதாரணமாக ஒருவர் மூச்சு விடுவதை உற்று பாருங்கள். அவரே ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவர் மூச்சு விடுவதை உற்று பாருங்கள். இங்கே ஆழ்ந்த உறக்கம் என்று நாம் சொல்லுவது கனவற்ற ஆழ்ந்த உறக்கம், உறங்கும் நிலையை குறிக்கிறது. கனவற்ற உறக்கத்தை அவர் உறங்குகிறார் என்பதை எப்படி புரிந்து கொள்வது? அவருடைய முகத்தை உற்று பாருங்கள். அவருடைய கண்களின் கருவிழிகள் எந்த விதமான அசைவும் இல்லாமல் அப்படியே இருந்து ஒரே சீரான சுவாசத்தோடு உறங்கிக் கொண்டிருப்பார். அந்த நிலைதான் இங்கே கமலமுனி சித்தர் சொல்லிய நிலை. அந்த நிலையை புரிந்திருக்க வேண்டும். கண்கள் உள்ளே இருக்கக்கூடிய கருவிழிகள் அசைந்து கொண்டிருந்தால் அவர் கனவு கண்டு கொண்டிருக்கிறார் என்பது பொருள். கனவு கண்டு கொண்டிருக்காமல் அமைதியாக ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தால் கருவிழியிலே எந்த அசைவும் இருக்காது. இவர் சுவாசிக்கிறாரா இல்லையா என்று தெரியாத அளவிற்கு மிக மிக சன்னமாக மெதுவாக சுவாசம் என்பது நடந்து கொண்டிருக்கும். இதுதான் நுணுக்கம். இந்த நுணுக்கத்தை சரியாக புரிந்து பயின்றவர்கள்தான் வாசியிலே வெற்றியாளர்களாக மாற முடியும். இந்த கருத்தை வேறு எந்த மகானும் வெளிப்படையாக சொல்லாதபடியாக ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்தவேதத்திலே அழகாக சொல்லியிருக்கிறார்கள்.
வாசி என்பது நடக்கும் போது சுவாசம் உண்டோ இல்லையோ என்று எண்ணும் அளவிற்கு தொண்டை குழியிலும் நெஞ்சு குழியிலும் சிறு துடிப்பு மட்டும் காணும். அப்படிப்பட்ட பக்குவத்தை பெற்றிருந்தால் அதுதான் சரியான கதி என்று ஞானபிதா சொல்லியிருந்தார்கள். இந்த நுணுக்கத்தை சரியாக அறிந்து பயணிக்கக்கூடியவர்கள் வாசியை புரிந்தவர்கள் என்று ஆகிறார்கள். இதை பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். அந்த ஓரெழுத்தை தெரிந்து கொள்ளுங்கள். சந்திரகலையை தெரிந்து கொள்ளுங்கள். வாசியை முறையாக பயிலுங்கள். உங்களுடைய மனத்தை புருவ மத்தியத்திலே அசையாமல் நிறுத்தி பழகுங்கள். அப்போது நீங்கள் வெற்றியாளர் ஆவீர்கள் என்று கமலமுனி சித்தர் இங்கே நமக்கு சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, இந்த பதிவோடு கமலமுனி சித்தர் பாடியருளிய சைத்தன்ய ஞானம் என்கிற உன்னதமான ஞான தொகுப்பு நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே வேறு சித்தர்கள் பாடல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.